இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த அதிகாலை வேளையில் அன்புடன் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நமக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்தபடியினால் அவருக்கு நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். இந்த நாள் முழுவதிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக வைக்க வேண்டும். ஒரு பாடலோடு நமது ஜெபத்தை ஆரம்பிக்கலாம். என்னை நடத்தி வந்தது உங்க கிருபைதான், தினம் சுமந்து வந்ததும் உங்க கிருபைதான். நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே. என்னை நடத்தி நடத்தி தினம் சுமந்து சுமந்து என்னை நடத்தி வந்ததும் உங்க கிருபைதான், தினம் சுமந்து வந்ததும் உங்க கிருபைதான். நான் அழுத காலங்களை அறிந்தவர் நீரே, என்னுடைய கண்ணீரெல்லாம் கணக்கில் வைத்தீரே. நான் அழுத காலங்களை அறிந்தவர் நீரே, என்னுடைய கண்ணீரெல்லாம் கணக்கில் வைத்தீரே. உங்க கிருபை எனக்கு போதும், உங்க தயவு எனக்கு போதும். நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே, நல்லவரே வல்லவரே கிருபை உள்ளவரே. என்னை நடத்தி நடத்தி என்னை சுமந்து சுமந்து என்னை நடத்தி வந்ததும் உங்க கிருபைதான், தினம் சுமந்து வந்ததும் உங்க கிருபைதான். அருமையான இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் என்னுடைய தலைப்பு நீதிமானின் ஆசீர்வாதம். சங்கீத புத்தகம் 37:25-26 வாசிக்கிறோம். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அமெரிக்க தேசத்தில் சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி நடந்ததாம்.
ஏறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பக்தன் அல்லது ஒரு நீதிமான், கர்த்தருக்காக ஊழியம் செய்த ஒரு நீதிமான், அவருடைய பின் சந்ததி எப்படி இருந்தது என்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்து கொண்டிருந்தார்களாம். அதே காலகட்டத்தில் தீமையாய் நடந்து மிக செல்வந்தனாய் இருந்த ஒரு பணக்கார குடும்பத்தையும் அவருடைய பின் சந்ததியினுடைய நிலைமையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார்களாம். அந்த தேவனுடைய ஊழியக்காரராய் இருந்த அந்த நீதிமான் அவருடைய 4ஆம் தலைமுறையில் இருந்த ஏறக்குறைய 250 பேர்களில் பெரும்பாலானோர் டாக்டர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் பேராசிரியர்களாகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார்களாம். ஆனால் அந்த கொடூரமான பணக்காரனின் வம்சத்தில் வந்த பெரும்பாலானோர் சிறை கைதிகளாகவும் சிலர் பைத்தியங்களாகவும் அலைந்தார்களாம். சிலர் வேறொருவருக்கு அடிமை வேலை செய்து பிழைத்தார்கள், வயிற்று கழுவி கொண்டார்கள் என்று அவர்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார்களாம். நீதிமானாயிருந்தால் கர்த்தர் ஒருபோதும் அந்த நீதிமானுடைய சந்ததியை ஆண்டவர் அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவதை பார்க்கிறோம். ஆனால் துன்மார்க்கமாய் வாழ்ந்த அந்த குடும்பத்தை பார்த்தோமானால் அந்த பின் சந்ததி மிகவும் கோரமான ஒரு சம்பவம், பைத்தியர்களாய் அலைந்தார்கள் என்று நாம் இங்கு பார்த்தோம். நான் சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்ல, உங்கள் சந்ததியையும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்படும் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனோக்கு நீதிமானாய் தேவனோடு சஞ்சரித்தான் என்று வாசிக்கிறோம். அவன் சந்ததியான நோவாவின் குடும்பம் பேழைக்குள் காக்கப்பட்டது. ஏனோக்கு நீதிமானாய் வாழ்ந்தபடியினாலே அவனுக்கு பின்வரும் சந்ததியான நோவா குடும்பம் பேழைக்குள் காக்கப்பட்டது. மீதி அந்த உலகத்தையே ஆண்டவர் அழித்து போட்டார். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவின் நீதியிலே நிலைத்திருங்கள், உத்தமமாய் உங்களை காத்து கொள்ளுங்கள். நீங்களும் உங்கள் சந்ததியும் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும், சந்தேகம் இல்லை.
அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன் சந்ததியினாலே பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி நம்முடைய முன்னோர்களோடே பண்ணிய உடன்படிக்கைக்கும் புத்திரராயிருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நீதிமானுடைய குடும்பத்தை கைவிடுவதே கிடையாது. ஆண்டவர் இன்றைய நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று. சங்கீத புத்தகம் 37:5 வாசிக்கிறோம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. ஆண்டவர் இந்த நாளில் நம்முடைய வழியை பார்க்கிறார். நம்முடைய வழி கர்த்தருக்காக போய்கொண்டிருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிக்க முடியும். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாளில் கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு போதுமானவாய் ஆண்டவர் இருக்கிறார். நம்ம செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த நீதிமானின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, பின் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் உமக்குள் அவர்கள் வாழ்ந்தபடியினால். ஆனால் மிகப்பெரிய ஒரு பணக்காரன், எதிலுமே குறையில்லாத ஒரு பணக்காரன், அவனும் துன்மார்க்கமாய் வாழ்ந்து அவனுடைய சந்ததியும் துன்மார்க்கமாய் வாழ்ந்தபடியினாலே அவர்கள் எல்லோரும் அழிந்து போனதை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, இன்றைய நாளிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வழியில் வருவதை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நீர் எங்களை பலப்படுத்தும், உம்முடைய ஜனங்களை கர்த்தர் பலப்படுத்தும். இந்த காலை வேளையில் ஆண்டவரே உமக்காகவே வாழ கர்த்தர் கிருபை தாங்க. நீதிமானுடைய ஆசீர்வாதம், அமேன் ஸ்தோத்திரம், அது ஒரு குறைவில்லாத ஆசீர்வாதம். அமேன் ஸ்தோத்திரம். நீர் எங்களை பலப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். இந்த காலை பொழுதிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க, அருமையாய் நடத்துங்க ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பாதையில் வருகிறோம். கர்த்தர் நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் செபிக்கிறேன். நீரே பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாள் எங்களுக்கு பிரகாசமாய் அமையட்டும், ஆசீர்வாதமாய் அமையட்டும். உம்முடைய ஜனங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் இந்த நாளை நடத்துங்க, பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.